Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். தலையணை இல்லாமல் தூங்குவதால் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தலையணை இல்லாமல் தூங்குறவங்கள நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன்னா இங்கே தலையணை வைத்து தூங்குவதை நம்ம மரபாவே பயன்படுத்திட்டு வர்றோம். இன்னும் சில பேர் தலைக்கே 2 தலையணை வைத்து தூங்கும் பழக்கத்தையே வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் காலுக்கு ஒரு தலையணை, பக்கத்துல வச்சு தூங்குறதுக்கு ஒரு தலையணை, விதவிதமா தூங்குவதற்கு தலையணையை வச்சிருப்பாங்க. இப்படி தலையணையே இல்லாம தூங்குவதில் நமக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கும்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தண்டுவட பகுதி. தலையணை இல்லாம தூங்குறவங்களுக்கு தண்டுவடம் அதன் இயல்பான நிலையில இலகுவா இருக்கும்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால உடல் வலி, தண்டுவட பிரச்சனை துளி கூட ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. உயரமான தலையணை பயன்படுத்தும் போது படுக்கை நிலை குலைந்து போகும். இதனால தண்டுவடம் பாதிக்கும். தலையணை இல்லாம தூங்குவதால தோள்பட்டை, கழுத்து வலியும் வராது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து எலும்பு. தலையணை இல்லாம தூங்குவதால உடம்புல எலும்புகளை சீரா வச்சுக்க முடியும். அடுத்து முக சுருக்கம். இளமையிலே முக சுருக்கம் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தலையணை இல்லாம தூங்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. அடுத்து தோள்பட்டை பிரச்சனை. தலையணை இல்லாம தூங்கும்போது சிலர் நேரா படுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கு மெல்லிய தலையணையே சிறந்ததா இருக்கும். இது கழுத்து, தலை, தோள்பட்டை பிரச்சனைகளை இருந்து பாதுகாக்கும். ஒரு சில பேர் ஒரு பக்கமா சாய்ந்து படுப்பதை வழக்கமா வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடர்த்தியான தலையணை வைத்து படுப்பதால தோள்பட்டை பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும்னு சொல்றாங்க. அடுத்து இடுப்பு வலி. குப்புற படுத்து தூங்குறவங்களுக்கு தட்டையான தலையணை நல்லது. இது நம் தலையின் நிலையில அசௌகரியமா உணராம இருக்க உதவி செய்வதோட முதுகு, இடுப்பு வலியும் விரட்டி அடிக்கும்னு சொல்றாங்க. அதனால தலையணையே இல்லாம தூங்குவதால நாம் நோய்களை விரட்டி விட முடியும். சில பேருக்கு மருத்துவர்கள் தலையணை வைத்து தூங்க பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும் தலையணை வைத்து தூங்குறது நல்லது. ஆனா எது எப்படி இருந்தாலும் உடம்புல பல நல்ல மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தலையணை இல்லாம தூங்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்க.
Aazhiya சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.